இரணியல் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் புது மாப்பிள்ளை பலி. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவிற்குட்பட்ட மூலக்கரைப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ், வயது 25, கூலி தொழிலாளி. இவருக்கு கடந்த 11ஆம் தேதி திருமணம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில் ராஜ்யும், அவரது நண்பரான சிவா, வயது 23 என்பவரும் கடந்த 8ஆம் தேதி குமரி மாவட்டம் குருந்தன்கோடு பகுதியில் திருமண அழைப்பிதழ் கொடுப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் வந்தனர். அப்போது குருந்தன்கோடு பகுதியில் வந்து கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறி விபத்துக்குள்ளானது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி ராஜ் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணத்துக்காக அழைப்பிதழ் கொடுக்க சென்ற இடத்தில் விபத்தில் சிக்கி புதுமாப்பிள்ளை பலியான சம்பவம் அவரது உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.